ம ஓம்மகா மேன்மைகள் சைவரீதி விளங்குக உலகமெல்லாம் சிவாய என்று சிந்தித்திருப்பவர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை இந்த மகா சிவராத்திரி மாசி மாதத்து அபரபக்ஷ இதில் நான்கு யாம பூஜைகள் ஏழரை நாடிகை கொண்டது ஒரு யாமம் எனவே இந்த முப்பது நாடிகளை நான்கு யாமங்களாக்கினார்கள் இரண்டாவது யாமம் பவகாலம் என்று போற்றப்படுவது அதைத்தான் தமிழிலே முது மொழி காஞ்சி என்கின்ற நூலிலே அழகாக சொல்லியிருப்பார்கள் மாசி மாதத்தில் மதிக்கலை தேயும் ஆசி பண்ணாங்க பக்கத்து அரை இருள் யாமம் தன்னில் இது ஆகமத்திலே ராத்ரோ யாம துவயா தர்வயா கடிகையா மகா நிசையகா சிவராத்திரி என்று போற்றப்படுவது எனவே இந்த இரண்டாம் ஜாமம் ராத்ரோ யாமத்வயம் துவயம்னா இரண்டு இரண்டாவது யாமம் லிங்கோற்பவகாரம் என்கின்ற சிறப்போடு கூடிய நாளிலே நாமும் இறைவனை பிரார்த்தனை செய்வதோடு இப்போ பொதுவாக எந்த ஒரு பொருளுக்கும் அதற்கு பண்பு என்று ஒன்று இருக்கிறது அதனாலே பயன் என்ற ஒன்றும் இருக்கிறது இப்போ உதாரணத்துக்கு நாம் பாலை எடுத்துக்கொண்டால் இந்த பாலினுடைய பண்பு என்ன வெண்மை நிறம் அதனுடைய பயன் என்ன உடலுக்கு சக்தியை தருவது அதே இறைவனுக்கு என்ன பண்பு என்று கேட்கிற பொழுது இறைவன் ஆதியும் அந்த இல்லாத பெரும் ஜோதியான அங்கிங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த மூர்த்தியாய் அணுக்குள் அணுவாய் அப்பாலு அப்பாலாய் ஜோதி புழம்பாக இருந்த இறைவன் அவனுடைய பண்பு ஜோதி வடிவம் ஜோதி வடிவந்தான் இறைவனுக்கு பண்பு சரி இந்த ஜோதியினாலே நமக்கு கிடைக்கின்ற என்ன கருணை இறைவனுடைய கருணை கிடைக்கும் நமக்கு இதைத்தான் மணிவாசக பெருமான் திருவம்பாவையிலே எட்டாவது பாடலே சொல்லுவார் கேளில் பரம் சோதி கேளில் பரம் கருணை இறைவனுடைய உருவத்தினுடைய சிறப்பு அதனுடைய பண்பு என்ன ஜோதி வடிவம் கேளில் பரம் சோதி அதனாலே பயன் என்ன கேளில் பரம் கருணை ஜோதி அவனுடைய வடிவம் அதனுடைய பலன் கருணை கேளில் பரம் சோதி கேளில் பரம் கருணை என்று போற்றியிருப்பார் இதைத்தான் பல்லரார சுவாமிகள் சொல்லுவார் அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை இறைவனுக்குள்ள பண்பு என்ன என்றால் அருப்பெருஞ்சோதி அதனால கருணை எனவே ஜோதியை நாம் வணங்குகின்ற பொழுது கருணை உள்ளம் கொண்ட இறைவன் நமக்கு அருளை கொடுப்பான் எனவே இந்த லிங்கோற்பவ காலமாகிய நள்ளிரவு பன்னிரெண்டு மணி பதினொன்றரை மணியிலிருந்து பன்னிரண்டரை மணி வரையிலே இரண்டாம் காலத்திலே அந்த லிங்கோற்ப பூஜை நடவர்கள் நிறங்களிலே சென்று பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இறைவனை ஜோதி வடிவமாக கண்டால் அவருடைய கருணை நமக்கு கிடைக்கும் கேளில் பரம் சோதி கேளில் பரம் கருணை என்றார் இதைத்தான் வள்ளலார் அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்பார் நாமும் ஜோதி வடிவத்திலே இறைவனை கண்டு இறை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோமாக ஓம் நமச் சிவாய சிவாய நம ஓம்